தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வல்லமையான தெய்வமே இறைவா, வாழ்வானவரே நன்றி. இரக்கமானவரே, கிருபையானவரே நன்றி. அன்பையும் ஆற்றலையும் எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் கொடுக்கிறவரே நன்றி. எங்களை, எங்கள் குடும்பத்தை, எங்கள் குடும்ப சூழ்நிலைகளை நீர் ஆசீர்வதிக்க, பாதுகாக்க, பராமரிக்க ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களுக்குள்ளாய், எங்கள் குடும்பத்திற்குள்ளாய் உம்முடைய வல்லமையும் அன்பும் செயல்படுகிறதே நன்றி. எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் உம்முடைய ஆற்றல் எங்களை திடப்படுத்துகிறதே நன்றி. எங்களோடு, எங்கள் குடும்பத்தோடு நீர் உம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிறீர் நன்றி அப்பா. கிருபையை, ஆற்றலை நாங்கள் காணச் செய்கிறீர் நன்றி. பகல் முழுவதும் வழி நடத்தினீர் நன்றி. இரவை பொறுப்பெடுங்க. இரவு முழுவதும் ஆசீர்வதியுங்க. இரவை உம்முடைய நன்மைகளால் மூடுங்கள். இரவு முழுவதும் நாங்கள் திடத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை, ஆற்றலை காண எங்களை, எங்கள் குடும்பத்தை கட்டி எழுப்புங்க அப்பா. இரவிலே உம்முடைய மகா பரிசுத்தமான பிரசன்னம் எங்கள் வாழ்வை சூழ்ந்திருப்பதாக, தெய்வீகமான ஆற்றல் எங்கள் ஒவ்வொருவரையும் உருவாக்குவதாக, உருமாற்றுவதாக. நீரே பாதை கொடுக்கிற தெய்வமாய், நீரே வல்லமையாய் எங்கள் வாழ்வை எல்லா நிலையிலும் உயர்த்துகிறவராய் உடனிருந்து ஆசீர்வதிப்பீராக, பாதுகாப்பீராக. அப்பா, எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் எங்கள் குடும்ப சூழ்நிலைகளையும் உம் கரத்தில் கொடுக்கிறோம். நிம்மதியான உறக்கத்தை, ஆசீர்வாதமான கனவுகளை தாங்க. காவல் தூதர்கள் எங்களை சூழ்ந்திருப்பார்களா? எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரை இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.